அன்பர்களே, இன்று நாம் சென்னை குயப்பேட்டை ஸ்ரீ கந்தசாமி திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் சென்னை புரசைவாக்கம் அருகில் உள்ள கொசப்பேட்டை எனப்படும் குயப்பேட்டையில் மார்க்கெட் அருகில் அமைந்துள்ளது. சுமார் 500 ஆண்டு பழமை வாய்ந்த திருக்கோவில். இந்த பகுதியில் மண்பாண்ட தொழிலாளர்கள் வாழ்ந்தமையினால் இப்பகுதி குயப்பேட்டை என பெற்று பின் மருவி கொசப்பேட்டை என ஆகியது. இந்த தொழிலாளர்களுக்கு கடற்கரையில் ஒரு முருகன் விக்கிரகமும் எந்திரமும் கிடைத்தன. அப்போது சித்தர் போல வந்த ஒரு முதியவர் தான் வழிபட்ட முருகனே இது என்றும் அவர்களையே வழிபடுமாறும் கூறினார். குயப்பேட்டையில் முருகனை பிள்ளையார் இருந்த கொட்டகையில் வைத்து வழிபட்டார்கள். முருகனுக்கு கந்தசுவாமி என பெயரிட்டனர். தவத்திரு பாம்பன் சுவாமிகள் இங்கு வந்து கந்தசாமியை தரிசித்து பாமாலையும் பாடி மகிழ்ந்தார். கோவிலுக்கு கிணறு வெட்டிய போது தெய்வானை வள்ளி விக்கிரகங்கள் கிடைத்தன. அவற்றை கோவில் எதிரெதிரே பிரதிஷ்டை செய்தனர். பின்னர் இடும்பன் சண்முகர் சன்னதிகளும் சரவண பொய்கையும் வாரியார் சுவாமிகள் முயற்சியினால் 1948 அமைக்கப்பெற்றன. திருக்குள நீர் தோல் நோயை குணப்படுத்தும் அருமருந்தாக விளங்குகிறது. கிழக்கு நோக்கி 5 நிலை ராஜகோபுரம், அடுத்து கொடிமரம், பலிபீடம், மயில் பீடம் உள்ளன. அடுத்து முன்மண்டபம் உள்ளது. பிரதான வாயில் கஜலட்சுமி உள்ளார். கருவறையில் எழிலே உருவாக இந்திரமயில் அருகில் இருக்க கந்தசுவாமி தரிசனம் செய்கிறார். இருபுறமும் தேவியர்கள் உள்ளனர். அர்த்த மண்டபத்தில் காசி விஸ்வநாதர் விசாலாட்சி சன்னதி உள்ளது. நடராஜர் சபை, வள்ளி தெய்வயானை சன்னதி முதலியவை உள்ளன. விநாயகரும் வீரபாகுவும் இங்கே சன்னதி கொண்டுள்ளனர். சிவன் சன்னதி கோஷ்டத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா, துர்க்கை உள்ளனர். சண்முகர், தண்டாயுதபாணி சன்னதிகளும் உள்ளன. உற்சவமூர்த்தி வள்ளி தெய்வ யானையுடன் எழிலாக காட்சி தருகிறாள். வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றும் கந்தசாமி என போற்றுகின்றனர். பூமியிலிருந்து கிடைத்த ஸ்ரீ அனுமாருக்கும் இங்கு சன்னதி உள்ளது. கார்த்திகை, சஷ்டி போன்ற விழாக்களும் தமிழ் வருடப்பிறப்பு, கந்த சஷ்டி, வைகாசி விசாகம், ஆடிக்கிருத்திகை, தைப்பூசம், மாசி மகம், பங்குனி உத்திரம் உள்ளிட்ட பல்வேறு விழாக்களும் இங்கு நடைபெறுகின்றன. சொந்த வீடு அமையவும், வளம் சேரவும், வியாபாரம் தொழில் அபிவிருத்தி அடையவும், திருமணப்பேறு மகப்பேறு வேண்டியும் மக்கள் இங்கு வேண்டுகிறார்கள். செவ்வாய்க்கிழமைகளில் இங்கும் பக்தர்கள் கூட்டம் அலை மோதுகிறது. வாழ்வில் குன்றாத வளமும் நலமும் பெற சென்னை குயப்பேட்டை ஸ்ரீ கந்தசுவாமியை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. வெற்றிவேல் வீரவேல்.